நமது சங்கத்தினுடைய ஆலோசகரும் தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் அதனுடைய ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கல்தூணாக வழங்கி கொண்டிருக்கும் நமது சங்கத்தினுடைய மூத்த நிர்வாகியும் ஆலோசகருமான அண்ணன் கருணாகரன் அவர்கள் உங்களோட சில நிமிடம் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் 41வது வியாபாரிகள் தின வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சேவாரத்னா டாக்டர் MR Murugan அவர்களை வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகின்றேன். இங்கே இந்த விழாவுக்கு தலைமை பொறுப்பேற்று இந்த சம்மேளனத்தை இராணுவ கட்டுப்பாடு போல நடத்தி செல்லக்கூடிய என்னுடைய பாசமிகு தம்பி SMP Murugan அவர்களே, இங்கே குத்துவிளக்கு ஏற்றி வைத்து அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரிகளே, மகாத்மா காந்தி அவர்களுடைய படத்தை திறந்து வைத்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சம்மேளனத்துடைய தலைமை பொதுச் செயலாளர் அன்பு தம்பி உதயகுமார் அவர்களே, சம்மேளனத்துடைய நிறுவர் அன்பு சகோதரர் MR Murugan அவர்களுடன் 1982ஆம் ஆண்டு முதல் இளம் வயது முதல் பயணித்து வருகின்ற என் அன்பு தம்பி வெனிஸ் அவர்களே, மற்றும் இங்கே முன்னிலை வைத்துள்ள அன்பு சகோதரர்கள், தலைமை கமிட்டியினுடைய நிர்வாகிகள் சிலுவை முத்துக்குமார் அவர்களே, பூரணச்சந்திரன் அவர்களே, ஜேக்கப் அவர்களே, தேவராஜ் அவர்களே, சக்திவேல் அவர்களே, சாகுல் அமீது அவர்களே, சுடலிமணி அவர்களே, பால்ராஜ் அவர்களே, சூலூர் ஏ குணசிங் அவர்களே, எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்துள்ள 82 முதல் நம்முடன் பயணித்து வருகின்ற ஐயா நடராஜன் மற்றும் அவருடைய நண்பர்கள் வந்திருக்காங்க. தன்னுடைய 85வது வயசுலையும் நம்ம சம்மேளனம் என்னைக்கு தொடங்கணுமோ அந்த முதல் அவர் நம்மகிட்ட இருக்காங்க. அவங்க இந்த விழாவுக்கு வந்திருக்காங்க. மற்றும் இங்கே இந்த விழாவில் நம்முடைய கோவை நாடார் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணாச்சி டாக்டர் பாஸ்கரன் அவர்கள், ஆனால் அவங்க வெளிநாட்டில் இருப்பதால் இன்றைக்கி அவங்க வரணும்னு இருந்தாங்க. ஆனால் பட் அவங்களால அந்த அங்குள்ள இது பணிகள் அந்த வெளிநாட்டில் அது முடியலைங்கிறதால இன்றைக்கி அவங்க வர முடியலை. அடுத்தபடியாக ஒன்று சொல்கிறேன், மாநகர காவல் ஆணையர் நம்முடைய வியாபாரிகளுக்கு எப்பவும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்முடைய சங்க நிகழ்ச்சியில் ஏற்கனவே சாய்பாபா காலனியில் நடந்த ஒரு கூட்டத்தில் நம்முடைய முருகன் தலைமையில் நடந்த ஒரு அனைத்து நம்ம கிளை நிர்வாகிகள் நடந்த கூட்டத்தில் நம்மகிட்ட பேசியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் அவங்களுக்கு பங்கேற்கணும் ரொம்ப ஆசை.
ரொம்ப ஆசை அன்னைக்கு எங்களெல்லாம் வர சொல்லி கண்டிப்பாக நான் வருவேன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க. தேர்தல் கமிஷனுடைய ரூல்ஸில் வந்து அது ஒரு IAS, IPS மற்றும் அரசு அதிகாரிகள் ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் அந்த கட்டுப்பாடு இருக்கு. அவங்க பொதுக்கூட்டங்களில் பேசக்கூடாது. பாருங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட எந்த கூட்டத்திலையுமே அவங்க வந்து இப்போ பேசுனது இல்லை. அதனால இன்னைக்கு கூட அவருக்கு நம்முடைய கமிஷனர்கள் நேற்று இரவு தேர்தல் கமிஷனர்கிட்ட பேசி இன்னைக்கு அவங்க கூப்பிட்டுருக்காங்க, இந்த விழாவில் நான் பங்கேற்கலாமா அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ நானும் கூட இருந்தேன். பட் அவருக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் இதை கூட மட்டும் அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால வரல. இன்னைக்கு அவர் அந்த நிகழ்ச்சியை கமிஷனருடைய ஆட்கள் அது வீடியோ எடுத்து இப்போ அவருக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விழா இப்போ நான் பேச ஆரம்பித்த நேரத்துல இருந்து இவங்க கமிஷனர் இருந்து நேரடி அலையா இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சார், உங்களுடைய அன்பும் ஆசையும் எங்களுக்கு என்னைக்கு வேணும், நீங்க வாழ்த்துக்களை சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே இந்த வியாபார மக்களுக்கு, கோவையில் உள்ள வியாபார இப்போ பெருங்குடி மக்களுக்கு நீங்க ரொம்ப பாதுகாப்பாக இருக்கீங்க. அது உண்மையிலே கோவையில் வந்து இந்த டிராஃபிக் நெரிசலில் நம்ம ரொம்ப அவஸ்திப்பட்டு வந்தோம். ஒரு யூட்டர்ன்ங்கிற முறையை கொண்டு வந்து போக்குவரத்து கட்டுப்படுத்துனாங்க. அப்புறம் இந்த மாமூல் கேட்டு இது பண்ணக்கூடிய ரவுடிகள் அந்த அட்டகாசத்தை அறவே ஒழிச்சாங்க. அவர் எவ்வளவோ நன்மை செஞ்சுருக்காங்க. அதாவது எனக்கு இந்த நம்ம பீளமேடு கிளை தலைவர் தாமஸ் அவர் யூடியூப்பில் ஒரு இது போட்டிருந்தாங்க. அதாவது நம்முடைய அண்ணன் பேரூராட்சி முன்னாள் வடவள்ளி பேரூராட்சி முன்னாள் தலைவர் அண்ணன் சண்முகசுந்தரம் அவர்கள் போன ஆண்டு நம்ம விழாவுக்கு வந்திருந்தாங்க. இந்த ஆண்டு அவங்க வந்திருக்காங்க. அவங்களை இங்கே வருக வருகன்னு வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மிக ரொம்ப ஒரு நல்ல ஒரு செயல் வீரர், நல்ல கழகத்துக்காக ரொம்ப பாடுபட்டவர். அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்கள் வரவேற்கிறேன். அதனால கமிஷனர் அவர்கள் வந்து இன்னைக்கு அவங்க இந்த நிகழ்ச்சி இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப பண்ணியிருக்காங்க. நான் இது சொல்ல வந்தேன், வருது அதுக்குள்ளே ஸ்டாப் ஆச்சு. பீளமேடுடைய கிளை தலைவர் தாமஸ் அவர்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்திருக்கீங்க, வந்து மார்க்கெட்டுக்கு சாய்பாபா காலனி போகிறீங்க, அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வெஹிக்கிளை வந்து கண்ட இடங்கள்லையும் நிறுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்தில் 2 வருஷத்துக்கு முன்னாடி பல இடங்கள்ல நிறுத்துவாங்க. நிப்பாட்டி போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து தான் என்கொயரிக்கை கூப்பிடுவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, எப்போ 3 மணிக்கு எழுந்திருக்கிற ஆள் 4 மணிக்கு நம்ம காய்கறி மார்க்கெட்டில் போய் அந்த சரக்கை வாங்கிட்டு அது ஃப்ரெஷ்ஷாக அந்த காய்கறியை மக்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தை ஒய்ஃபை அந்த தூங்கிட்டு இருந்த மனைவியை எழுப்பி, நீ கடையை கொஞ்ச நேரம் நீ பார்த்துக்க, நான் அந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன ஒரு வியாபாரி கடையில் பாதியில் சோதனை என்ற பேரில் நிறுத்தி வச்சா அவன் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க. இதை நம்ம கமிஷனர் அவர்கள் ஒரு நாள் உணர்ந்தாங்க. உணர்ந்து இது இந்த மாதிரி காலையில் அதிகாலை 4 to 5 அவன் ஒரு இருசக்கர வாகனத்தில் ஜாமான் ஏற்றிட்டு போவான்.
அந்த நேரம் அவன் என்ன தப்பு பண்ணா, நீங்க அவர் வந்து இங்க நிறுத்தி அவங்க டைமை வீணடிச்சு, அந்த டைமை வீணடிக்கிறான்னா அவனுடைய உழைப்பு வீணாகுது, அது தவிர்க்கப்பட வேண்டும் சொன்னாங்க. அதை வந்து நம்ம கமிஷனர் செஞ்சாங்க. அது ஜெப தாமஸ் அவர்கள் வந்து நம்ம தாமஸ் வந்து அருமையாக ஒரு இதில் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம காலையிலே போயிட்டு வரும்போது நம்மளை இந்த டிராஃபிக் போலீஸ்லாம் நம்மளை நிறுத்தத்துக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? நம்ம மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் அவர் தான் காரணம். உண்மையில நீங்க இதை கைதட்டி வரவேற்கணும். தொடர்ந்து உங்களுக்கு அந்த இன்னல் இருந்தால் கூட அப்ப இப்போ அவர் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால வியாபாரிகளுக்கு அவர் ஒரு பெரிய அரணாக இருந்துட்டு இருக்காங்க, பாதுகாப்பு அரணாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதனால அவர் வர முடியல. அடுத்தபடியா நம்ம டாக்டர் வந்திருக்காங்க. டாக்டரெல்லாம் வந்து சண்முக சுந்தரன் வந்திருக்காங்க. அவர் வந்து உண்மையிலே எனக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் பழக்கம். அவர் என்னைக்கு திமுகவில் இதில் சேர்ந்தார் அன்னையிலேருந்து எனக்கு பழக்கம். ஒரு நல்ல ஒரு மாமனிதர், நல்லா அவர் இந்த பாருங்க இன்னைக்கு அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால அவங்களையும் நான் வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக டாக்டர் வந்து சொல்லணும்னா கிட்டத்தட்ட அவர் வந்து 20 ஆண்டு காலம் இந்த கோவையில் வந்து அவர் மருத்துவ பணி ஆக்கிட்டு இருக்காங்க. 20 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவருக்கு வந்து இப்போ வந்து சிங்கநல்லூரில் முத்து அது தொடக்க விழாவை முதல் அழைப்புதல் நான் தான், என்கிட்ட தான் வந்தாங்க. ஐயா அந்த மாதிரி ஒன்று தொடங்கியிருக்கேன், நான் அங்கேருந்து வந்திருக்கேன், நான் என்ன டாக்டர் நீங்கள் ஆரம்பிங்க, உங்களுக்கு எங்களுடைய சம்மேளனம் என்னைக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். அதேபடி நம்ம இன்னைக்கு அவருக்கு பாதுகாப்பு அரணாக இருந்துகிட்டு இருக்கோம். அவர் என்னைக்கு நம்ம வீட்டு நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர் தான். சம்மேளன விழா அப்படின்னா அங்கே நம்ம டாக்டர் இருப்பாங்க. அங்கே நம்ம டாக்டர் இல்லாத விழாவே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம டாக்டர். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அவர் வந்து தன்னுடைய ஒரு 10,000க்கு மேற்பட்ட அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க. 10,000க்கு மேற்பட்ட மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அவங்க சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க கிட்ட கிட்டத்தட்ட 26 டாக்டர்கள், ஆர்த்தோ டாக்டர் இருக்காங்க. இந்த சிங்கநல்லூர் ஹாஸ்பிட்டல்லாம் நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் போனாலும் போகலாம், தலைக்கே ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அது மாதிரி சரவணம்பட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அருமையான ஆஸ்பத்திரி, நல்ல உபசரிப்பு, நல்லா இது பண்ணுறாங்க. அடுத்து அவருடைய முயற்சி, அவருடைய உழைப்பால் இன்னைக்கு வந்து இப்போ சூலூரில் ஒரு ஹாஸ்பிட்டல் தொடங்கியிருக்க கிளினிக் இல்லை டாக்டர். அடுத்து உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பணியின் காரணமாக, நேர்மையின் காரணமாக அடுத்து நீங்கள் கோவை மாவட்டத்தில் முக்கியமாக அடுத்து பல இடத்துல ஒன்று ஆரம்பிக்கணும், நிச்சயமாக நீங்கள் ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய கிளைகள் கோவையும் முத்தூரில் இருக்கட்டும். ஏன்னா சில தொழில்கள் வந்து நம்ம விரலுக்கு தக்க தான் இயங்கணும், நம்ம கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய நிறுவனம் நடத்தணும். அதில் அகல தோணியில கால் வச்சுட்டு தலைவங்க மூடிட்டு வந்தவங்களா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு சின்ன example, Annapoorna hotel. Annapoorna hotel மிக கோவைக்கு ஒரு அடையாளம். அன்னபூர்ணா ஹோட்டல் கோவைக்கு ஒரு அடையாளமாக கருதக்கூடியது. இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் இன்னைக்கு அவங்க சென்னையில போய் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சாங்க, சென்னையில ஒரு கிளை ஆரம்பிச்சாங்க. ஆனா அதை அவங்களால சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியல.
முடியல. காரணம் நிர்வாகம் மற்ற இதுகள்லாம் வந்து அவங்க அதை க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க அந்த ஐயா தாமோதரசாமி நாயுடு என்கிட்ட நல்லா இருப்பாங்க. அவரால் மிகப்பெரிய ஒரு உணவு சக்கரவர்த்தி. இந்த மாதிரி சொன்னோம், அந்த மாதிரி வேண்டாம், கோவை மக்களுக்கு நம்ம வந்து நல்ல சுவையான நல்ல ஒரு தரமான உணவு நம்ம கொடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பாருங்க, எங்க பார்த்தாலும் அவங்களுடைய கிளைகளை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு சொல்றேன், நம்முடைய இதுக்குள்ள கோவை மாவட்டத்துக்குள்ள நீங்க பல இடங்கள்ல ஆரம்பிச்சா நம்ம பேருக்கு ஆரம்பிச்சிடலாம். அங்க ஒரு கிளை, திருப்பூர் கிளை, ஈரோடு கிளை, காத்து வாங்கிட்டு இருக்க கூடாது. அங்க வந்து மருத்துவ சேவை நடக்கணும். அதனால கோவை மாவட்டத்திலே நல்ல இடங்களா நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி டாக்டர் நீங்க ஆரம்பிங்க, நல்லா இருக்கும். நல்லா ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து இப்போ நாங்கெல்லாம் தமிழ் மீடியத்தெல்லாம் படித்தோம். 5ஆம் கிளாஸ்ல தான் ஏபிசிடியே சொல்லி கொடுத்தாங்க. 5ஆம் கிளாஸ்ல தான் ஏபிசிடி. அந்த மாதிரி படித்தவர் தான் இவர். கோல்டு மெடல், அதாவது தன்னுடைய ஊர்ல கிராமத்துல MBBS இவர் தான் அந்த வட்டாரங்கள்ல. நீங்க நம்முடைய எங்க நிர்வாக இயக்குனர் ஐயா திரு KP Kandasamy அவர்களிடம் நீங்க இந்த நடந்ததை சொல்லுங்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், ஐயா இந்த மாதிரி நடந்துச்சு, நான் போனேன். அப்புறம் அவங்க முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த பையனை அடித்தது வாஸ்தவம் தான், நான் நேரில் பார்த்தேன் ஐயா அப்படின்னேன். ஓகே, அப்போ நீங்கள் அதை அப்படியே விரிவாக எழுதி கொடுத்துருங்க கருணாகரங்கிறாங்க. விரிவாக நான் எழுதி கொடுக்குறேன், அலுவலகத்தில் போய் விரிவாக எழுதி கொடுக்குறேன். அப்புறம் நாங்கள் போன உடனே அமைச்சர் குழந்தைவேல் அவர்கள் எனக்கு தெரியும், அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க. கருணாகரன் இந்த செய்தியை நாளைக்கு நீங்கள் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. முதலமைச்சர் ஐயாட்ட நாங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டோங்கிறாங்க. அப்புறம் மலைசாமி சார் பேசுகிறாங்க, எங்கள் அண்ணா ரவி ஆறுமுகம் பேசுகிறாரு, இந்த நியூஸ் பேசக்கூடாது, நாளைக்கு நாங்கள் முதலமைச்சரோட வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணா செய்தி கொடுக்க வேண்டியதுதான் என்னுடைய கடமை, அது போடுறது போடாது எங்கள் நிர்வாகத்துடையது அப்படின்னு சொல்லிட்டேன். என்னாச்சு, செய்தி பேப்பர் அடிச்சிட்டோம். சரி இவன் கேட்க மாட்டேங்கானேன்னு சொல்லி நான் அப்போ என் ஒய்ஃப், எனக்கு அந்த கல்யாணம் முடிஞ்ச புதுசு, என் ஒய்ஃபு ஊருக்கு போயிருக்கிறான். நான் வந்து ஆஃபீஸில் அந்த செய்தி பிரிவு எடிட்டோரியல்பாங்க, எங்கள் பேப்பர் கெட்டெல்லாம் கட்டி அந்த வேன் வரும். அந்த வேனில் நாங்கள் ஊட்டி ஈரோடு எல்லாத்துக்கும் அனுப்புறதுக்காக நாங்கள் அந்த போட்டிக்கோவில் வச்சுருக்கோம். கரெக்டாக 3 மணி இருக்கும். நான் இப்போ எங்கள் எடிட்டோரியல் பக்கத்தில் மேனேஜர் ரூம், அதில் படுத்திருக்கேன். ஒரு 3:30 மணி இருக்கும். ஒரு 25 பேர் 2 வேனில் வந்து நேரே எங்கள் வின்சென்ட் ரோட்டில் எங்கள் ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. வந்த உடனே எங்கள் காவலாளி, அவர் பேர் சாமுவேல், அவர் கேட்குறாங்க உள்ளே போகணும்னு சொல்லி. உள்ளே போட மறுக்கிறாங்க. அவரை முதல் வெட்டு, அவர் தலையில் வெட்டு, அவர் சாயிறாரு. சாய்ஞ்ச உடனே நேரே அலுவலகத்துக்குள்ளே வராங்க. அப்போ அந்த மிஷினெல்லாம் ஓடி போன மிஷினை துடைப்பாங்க, துடைச்சி சுத்தம் செய்வாங்க. இந்த காயாமொழி அந்த பக்கம் உள்ளவங்க 5 பேர் அவங்ககிட்ட போய் தகராறு பண்ணுறாங்க. அதில் ஒருத்தன் திருப்பி அடிச்சோன்னு இவனை அடிச்சிடுறாங்க. இவன் அடிச்சு 5 பேருக்கு வெட்டு. அப்புறம் எடிட்டோரியலுக்குள்ள பூந்துடுறாங்க. சொல்வழங்கும் பெருமாள்னு ஒரு அவரை வெட்டும் போது கத்துறாரு. படுத்தது சத்தம் கேட்குது எனக்கு, என்னவோ ஒரு சத்தம், நான் இதை கனவு மாதிரி நினைச்சு என்னடான்னு பாக்குறேன்.
அவனுக்கு கேட்குறான், ஏ எங்கடா மீசக்காரனா எங்கன்னு என்ன கேட்குறாங்க. நான் அன்னைக்கு கிடைச்சிருந்தா நான் அன்னைக்கு இறந்து கிட்டத்தட்ட 40-45 வருஷம் ஆயிருக்கு, என்ன முடிச்சிருப்பாங்க. அந்த செய்தி ரிப்போர்ட்டே நான் தான். அவங்க கேட்டது என்னதான், தேடி வந்தது என்னதான். நான் வெளியே வரும்போது அட்டாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. சாமுவேல், பழனிசாமி, சொல்வழங்கு 7 8 பேர் வெட்டுப்பட்டு கிடக்குறாங்க. அப்புறம் அத்தனை பேரையும் நான் எடுத்து எங்கள் பேப்பர் கட்டு ஏற்றக்கூடிய வண்டியில் ஏற்றி ஜிஹெச்சில் கொண்டு அட்மிட் பண்ணேன். இது வந்து மறுநாள் பேப்பரில் செய்தி பயங்கரமாக வருது, எல்லா பத்திரிகையிலும் வருது. முதலமைச்சர் அவர்கள் அவர் ரொம்ப யோசிக்கக்கூடிய சில இதுகள் தவறுன்னா சில இது பண்ணிடுவாரு. உடனே அவர் என்ன பண்ணாரு, ஒரு பத்திரிகை அலுவலகம் தாக்கப்பட்டதுக்கு வேணுகோபால் கமிஷன், நீதிபதி வேணுகோபால் சொல்லி அவருடைய தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்காங்க. அதுல நீதிபதி வேணுகோபால் கமிஷன், அந்த கமிஷன்ல அவங்க இங்க செஷன்ஸ் எல்லாம் நடந்துச்சு. செஷன்ஸ்ல தான் அந்த விசாரணை நடந்துச்சு. அதுல சாட்சி, முக்கிய சாட்சி நாதான். அதுல முக்கிய சாட்சி நாதான். அது என்ன பண்ணாங்க, அந்த அடிபட்ட பையனை என்ன பண்ணாப்ல, அப்ரூவர் ஆயிட்டாங்க. அப்ரூவர் அவர் வந்து எம்ஜிஆர் என்ன தட்டி கொடுத்தாரு அப்படின்ட்டு போயிட்டான். என்கிட்ட வந்தாங்க. நான் எனக்கு புதன்கிழமை எனக்கு எவிடன்ஸ் சாட்சி நான் சொல்லணும். நான் எங்க ஆபீஸ்க்கு ஏத்தாக்கில் ரூம்ல படுத்திருக்கேன். ஒன்று ஒரு 3 பேர், அதை நான் சொல்ல விரும்பல, வந்து ஒரு சூட்கேஸ் நிறைய பணம். அடுத்து எனக்கு அது தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்திருந்தாரு. நீங்க வந்து கருணாகரன் சார், நீங்க டிகிரி முடிச்சிருக்கீங்க, நீங்க வந்து நாளைக்கு வந்து நீங்க இந்த எவிடன்ஸ் இந்த இதில் அப்பியர் ஆகாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கவர்மெண்ட் ஜாப் விரும்புறீங்களோ இல்லை என்ன உரிமையோ உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காங்க. பட் உங்க செலவுக்கு ஒரு சூட் கேஸ் நிறையா பணம். நான் அவர்கிட்ட பார்த்தேன், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னேன், சார் நான் நீங்க தெரிஞ்ச நீங்க மட்டும் தெரியுங்கிறதுக்காக நான் ஒன்று எங்க ரூமுக்கு அலோவ் பண்ணேன். ஆனா நீங்க இந்த வார்த்தை சொல்லுங்க நான் நினைக்கல. நான் அப்படிப்பட்ட அப்பா அம்மா வயிற்றுல பிறக்கல. கேபி கந்தசாமி அவருடைய உப்பத்துன்னு வளர்றேன். கேபி கந்தசாமியோடைய உப்பத்துன்னு வளர்றேன் சார். நான் அப்படிலாம் நான் வந்து சாட்சி சொல்ல மாட்டேன் அப்படின்னு. உடனே மறுநாள் கோர்ட்டில் ஏற்றுறாங்க. ஏற்றின உடனே அவர் கேட்காரு, நீதிபதி என்னையா நடந்துச்சுன்னு. நான் விரிவாக சொல்கிறேன், இந்த மாதிரி முதலமைச்சருடைய நிகழ்ச்சி நான் தான் போனேன், இது நடந்துச்சு என்னங்கிற சொல்கிறேன். உடனே அடித்ததை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டார். ஆம், என் இரு கண்களால் பார்த்தேன். 3 முறை அறைந்தார் சொன்னேன். 1 மணி நேரம் சாட்சியம். மறுநாள் பேப்பர்ல மாணவன் கன்னத்தில் எம்ஜிஆர் அறைந்தார், வேணுகோபால் கமிஷன் முன் கருணாகரன் சாட்சியம், தினகரன் நிருபர் கருணாகரன் சாட்சியம்னு 8 கால நியூஸ், பெரிய செய்தி. 8 காலம்னா அந்த தலைப்பு அந்த பெரிய செய்தி. எங்க தூத்துக்குடியில இந்த நியூஸ் தினகரன்ல வருது. பார்த்தோன்னே எங்க மாமனார் பாப்பா ஸ்டோர் சொல்லி பாத்திர கடை வச்சிருக்காங்க. அவர்கிட்ட அவங்க வியாபாரிகள்லாம் பார்த்து, பாருங்க உங்க மருமகன் எப்படி எம்ஜி சிஎம்க்கு ஆப்போசிட்டாகவே முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு எதிராகவே உங்க ஒரு கருணாகரன் சார் சாட்சி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே எங்க அம்மா என் ஒய்ஃப்ட்ட கேட்காரு எங்க மாமனார், மேயர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அனைவரும் கைத்தட்டி வருகுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மதிப்புக்குரிய மேயர் அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்றது மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. தங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. அப்புறம் என்ன தெரியுமா, இது எங்க மாமனார் சொல்ற, என் ஒய்ஃப் சொல்றாப்ல, அவர் அதெல்லாம் பயப்பட மாட்டாங்கப்பா, அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுன்ட்டு. எதுக்கு சொல்றேன், எனக்கு வந்து நான் அப்புறம் புரட்சி தலைவரை நான் எதிராக நான் சொல்லிட்டேன். அப்ப எனக்கும் மிரட்டல்கள் இருக்கும், எம்ஜிஆர் ஏரே சாட்சி சொல்லிட்டான்னு சொல்லி. நான் தப்பு ஒன்றும் சொல்லலையே, நடந்ததுதான் சொன்னேன் இல்லையா. ஆனா அப்பவும் நான் செய்தி சேகரிக்க போகும்போது தனியாக தான் போவேன், தனியாக தான் போவேன். நமக்குன்னு ஒரு இது வந்துச்சுன்னா அது நம்ம மரணம் வந்து வீர மரணமாக தான் இருக்க தவிர கோல மரணமா இருக்காது. தனியாக போவேன் செய்தி சேகரிக்கிறதுக்கு. அப்பெல்லாம் செய்தியாளர்கள் தினகரனுக்கு நான் மட்டும்தான். தினகரன், மாலை முரசுன்னா கருணாகரன் தான். 40 வருஷம் ஒரே ஆபீஸ்ல வேலை பார்த்தது என்ன தவிர கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டில் எங்கேயும் இருக்க முடியாது. நீங்க எங்க வேணாலும் கேட்கலாம். 40 ஆண்டுகள். இதுக்கு காரணம் எது தெரியுமா? நான் உங்ககிட்ட சொன்னல, என்னது சொல்லுங்க? நம்பிக்கை, விசுவாசம். நீங்க எங்க வேலை பார்த்தாலும் எதுல தொழில் செஞ்சாலும் நம்பிக்கை, விசுவாசம். நான் ஹிந்து தான், ஒரு வசனம் சொல்றேன். இந்த கிறிஸ்டின் விசுவாசி ரட்சிக்கப்படுவான்னு சொல்லி பைபிள் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நம்ம எங்க இருக்கோமோ அங்க நம்ம உண்மையா இருக்கணும். நம்மளை 4 பேர் பேசத்தான் செய்வான். பொது வாழ்வுல வந்தா பேசத்தான் செய்வான். உங்களை 4 பேர் பேசினா தான் நீங்க வளர்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க சும்மா அம்மாஞ்சி மாதிரி இருந்தா உங்களை ஒருத்தன் பேச மாட்டான். உங்களை 4 பேர் பேசணும். அதான் அவன் அவனுடைய எண்ணங்களுக்கு தக்கன்னு பேசுவாங்க. இப்ப இன்னைக்கு ஒரு நம்ம டாக்டர், இப்போ ஒருத்தர் கோயில்ல ஒருத்தர் படுத்திருக்கான், ஒரு பக்தன் படுத்திருக்கான். அதை 2 பேரும் அந்த வழியா வழிபோக்கன் போறான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் அந்த வழிபோக்கன் வந்து குடிகாரன். அவன் அந்த பக்தனை பார்த்து, இவன் எந்த கோயில்ல விடிய எந்த பார்ல விடிய விடிய தண்ணி அடிச்சானோ அப்படி தூங்குறான் அப்படின்னா. அடுத்த வழியா அதை கிராஸ் பண்ணி 2 கேம்பிளிங் சூதாடி போறான். அவன் என்ன சொல்றான், ஓ நைட்ல எந்த கிளப்ல உட்கார்ந்து விடிய விடிய விளையாடினானோ அதனால இப்படி தூங்குறான் அப்படின்னு சொல்றான். அடுத்து அடுத்தபடியா ஒரு பக்திமான் போறான். அவன் என்ன சொல்றான்? ஆஹா, எந்த கோயில்ல இந்த ரெண்டு பேரும் பஜனை பாடினாங்களோ இப்படி தூங்குறாங்க. அவன் எண்ணத்துக்கு தக்கன்னு சொல்லுவான். நீங்க கேரே பண்ணக்கூடாது. அப்படி நீங்க கேர் பண்ணா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியாது. போற்றுவார் போற்றட்டும், பொழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், உங்க கடமையை செய்யுங்க, நம்ம நல்லா இருக்க முடியும். உண்மையில நான்லாம் எத்தனை சந்திச்சிருக்கேன், எவ்வளவு பிரச்சனைகள் இந்த பத்திரிகை உலகில் நான் சந்திச்சதெல்லாம் நான் ஒரு புத்தகமா நான் போட்டிருக்கேன், உண்மையிலே டாக்டர் கலைஞர் ஐயா வந்து சண்முக சுந்தரத்துக்கு தெரியும், கருணாகரன் என்னத்தான் கூப்பிடுவாங்க. இல்லை சண்முகசுந்தரம், எந்த மீட்டிங் இருந்தாலும் முதல்ல சண்முகநாதன் பிஏ மூலமா என்கிட்ட தான் சொல்ல சொல்லுவாங்க, இந்த கேள்வியை கேட்க சொல்லுங்க. அந்த கேள்விகள் அர்த்தமுள்ள கேள்வியா இருக்கணும். அந்த கேட்கிற கேள்வி மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். அந்த கேள்வி அப்படிதான் நம்ம தலைவர் கேட்க சொல்லுவாங்க டாக்டர் கலைஞர் அவர்கள். நான் அந்த மாதிரி இதுல நான் இதானவன். அதாவது ஒரு தடவை ஒரு சின்ன எனக்கு ஒரு எக்ஸாம்பிள், அவர் ப்ளூ மவுண்டன்ல ட்ரெயின்ல போறாங்க. போகும்போது டக்குன்னு பார்த்துட்டு கருணாகரனை வர சொல்லுங்கிறாப்புல. அவரு அந்த அண்ணன் யாரு, மு ராமநாதன், அவர் என்னை கூப்பிட்டு, அண்ணே சிஎம் அந்த ஐயா கூப்பிட்றாங்க. அப்போ அவங்க சிஎம் இல்லை, அவங்க ஊட்டியில் ஒரு கதை எழுத வந்திருக்காங்க. அப்போ ப்ளூ மவுண்டன் வந்து அங்கே நிற்கிது. அப்போ என்ன நம்மளை தலைவர் கூப்பிட்றாரு, காலையிலே பேட்டினோன்னு அந்த பேட்டி முடிச்ச பிறகு எங்கிட்ட கேட்பாங்க, அதுக்கு என்ன தலைப்பு போட்டிருக்கீங்க என்னங்கிறத எங்கள் எடிட்டர்கிட்ட கேட்பாங்க. நானும் அது விரிவாக எழுதி கொடுக்கணும். அவர் என்ன கேட்டார் தெரியுமா? கருணாரே, கிரிக்கெட் ஸ்கோர் என்ன, எப்படி கிரிக்கெட் ஸ்கோர் என்னன்னு கேட்காரு. அங்க நம்ம இந்தியா இலங்கை விளையாடிட்டு இருக்கு, அதை அவர் பார்த்திருப்பார் போலுது. நான் அந்த நேரம் நல்ல வேளை அந்த ஸ்கோர் என்னன்னு தெரிஞ்சுட்டு போனேன். நான் தெரியாம போனா நான் ஒரு பத்திரிகையாளனுக்கு லாய்க்கா தகுதி உள்ளவனா? தலைவர் கேட்டாரு, ஸ்கோர் என்ன கருணாகரன் கேட்காரு. கரெக்டா சொன்னேன், ஆண்டவா என்ன நீ காப்பாத்திட்டாப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். சரி, நான் அடுத்தபடியாக நான் என்னுடைய சொல்ல நிலவுல சொல்லலாம். நிறையா இந்த சம்மேளனத்தில் வந்து 82ல தொடங்கும் போது பெரியநாயக்கன் பாளையத்துல தான் நாங்கள் தொடங்கினோம். பெரியநாயக்கன் பாளையத்துல தான் தொடங்கினோம். சப் கலெக்டர் அப்போ யாரு, ஜெயக்கொடி ஐஏஎஸ் இல்லையாப்பா, ஜெயக்கொடி ஐஏஎஸ் தான் வந்தாங்க. அதான் முதல் கிளை. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 31 கிளைகள் இருக்கு. கோவை மாவட்டத்தில் இன்னைக்கு அதிக உறுப்பினர்கள் கொண்ட கிளைன்னா நம்ம சம்மேளனம் தான். அது நீங்க பெருமையோடு சொல்லலாம். அப்பவே தலைவர் MR Murugan அவர்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினாங்க. அடுத்தபடியாக நம்முடைய டாக்டர் பேசணும், இவங்க மேயர் அவர்கள் பேசுவாங்க. அதனால ஒரு சின்ன இது, நீங்க இந்த விழா முடிஞ்ச பிறகு சாப்பிட போங்க. இப்ப அங்க போய் காத்திருக்காண்டாம். இந்த செவிக்கு இன்பம் தான் இன்பமே தவிர அது வயிற்றுக்கு அது அப்போ இது வந்து நிலைச்சு நிற்கும், அது அந்த பசி. அதனால நீங்க சாப்பிடலாம். அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு அறுசுவை விருந்து நம்ம தலைமை கமிட்டியில எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அசைவ விருந்து. அதனால கொஞ்சம் நீங்க இப்ப அடுத்து டாக்டர் பேச போகிறது, மேயர் பேச போறது நீங்க கொஞ்சம் கேட்கணும். இந்த மாதிரி அடுத்தபடியாக எல்லாருக்கும் யாருக்கும் குறைவே இல்லாத அளவுக்கு இந்த சம்மேளனத்தின் சார்பாக உணவு தயாரித்து வைக்கப்பட்டுள்ளது. எனக்கு இந்த ஒரு நல்ல ஒரு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.